சகோதரிகளே, ஒரு இரவில மூன்று நிகழ்வுகள் இடம்பெறுகின்றது. அது பல நாட்களாக பலவிதமான ஆயத்தங்களோடு இயேசுவினுடைய பார்வையில எல்லா மனிதர்களும் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதர் தன்னை முற்று முழுதாக கொடுப்பதற்காக அந்த இரவில எல்லா மனிதர்களையும் தன்னுடைய மனக்கண் கொண்டு வந்து எல்லா மனிதர்களும் நான் இல்லாத பொழுது வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக மூன்று அத்தியாயத்தை ஆரம்பிக்கின்றார் ஆண்டவர் இயேசு. முதலாவது அன்பினுடைய விழா, இரண்டாவது பகிர்வினுடைய விழா, மூன்றாவது நான் எதை செய்தேனோ அதையே நீங்களும் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்கின்ற உண்மையினுடைய உதாரணத்தினுடைய விழா. முதலாவது ஆண்டவர் இயேசு பாதங்களை கழுவி நான் எதையெல்லாம் செய்தேனோ அதையெல்லாம் நீங்களும் எல்லோருக்கும் செய்ய வேண்டும் என்று காட்டுகின்ற ஒரு அன்பினுடைய சாசனத்தை ஆரம்பித்து வைக்கின்றார். இரண்டாவதாக, இந்த உலகத்தில் நான் வாழ்ந்த பொழுது என்னோடு இருந்தீர்கள், நீங்கள் நான் சொல்வதையெல்லாம் கடைபிடித்தீர்கள். நான் இல்லாத பொழுதும் என்னுடைய உடலும் என்னுடைய ரத்தமும் உங்களுக்குள்ளே வாழ வேண்டும் என்பதற்காக தன் உயிரை இயேசு உணவாக கொடுக்கின்ற பகிர்தலுடைய விழா. மூன்றாவதாக, இந்த விழா வெறுமனே அன்று இரவோடு இன்றோடு முடிவடைய போகின்ற ஒரு விழா அல்ல, அல்லது என்னோடு முடிவடைய போகின்ற ஒரு விழா அல்ல. மாறாக எனக்கு பின் நீங்கள் பலியாக தொடர வேண்டும் என்பதற்காக தியாகத்தின் பலியை ஒப்புக் கொடுப்பதற்காக குருக்களை உருவாக்கிய குருத்துவத்தினுடைய விழா. இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, யூதர்களுடைய பாஸ்கா விழாவிற்கும் இயேசுவுடைய பாஸ்கா விழாவுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கின்றன. இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய வாழ்வில தாங்கள் அடிமைகளாக வாழ்ந்த பொழுதில இந்த அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும், எம்மை மீட்பதற்கு ஒரு மீட்பர் இல்லையா என்று கலங்கி நின்ற நேரத்தில் கடவுள் மோசேயை அனுப்புகின்றார். சும்மா அனுப்பல மோசேயை. மோசேயை அனுப்பி போட்டு நீ போய் கூட்டிக் கொண்டு வா, இருக்கிறவர் நான் என்று சொல்லு, அவ்வளவும் செஞ்சா போதும், அவன் பார்வோன் மன்னன் இஸ்ராயேல் மக்களை விட்டுவிடுவான் என்று ஆண்டவர் சொல்லல. மாறாக மோசேயை அனுப்பி 10 கொள்ளை நோய்களை அனுப்புகின்றார். அந்த 10 கொள்ளை நோய்களிலிருந்து என்னுடைய இன மக்கள் யார் என்பதை தெரிவு செய்வதற்காக, அவர் அடையாளம் கண்டு கொள்வதற்காக ஒரு ஆட்டினுடைய ரத்தம் எல்லா நிலைகளிலேயும் பூசப்பட்டது.
அது பாஸ்கா. அந்த கடந்து வந்த நாளைத்தான், விடுதலை பெற்ற நாளைத்தான் இஸ்ராயேல் மக்கள் தங்களுக்குள்ளே ஒரு பாஸ்காவாக நினைவு கூர்ந்தார்கள். ஒரு ஆட்டினுடைய இரத்தத்தினால எல்லா இஸ்ராயேல் மக்களும் மீட்கப்பெற்றார்கள். இயேசுனுடைய பாஸ்கா எப்படிப்பட்டது என்று சொன்னால், தன்னையே முழுமையாக ஒப்படைத்து தன்னுடைய இரத்தத்தை எல்லா மனித இனங்களுக்கும் பூசுகின்றார். அது இயேசுனுடைய பாஸ்கா. அதைத்தான் இந்த இரவில, இன்றைய நாளில நாங்கள் நினைவு கூர்கின்றோம். இந்த பாஸ்கா வேளையில ஆண்டவர் இயேசு மூன்று மிக முக்கியமான நிகழ்வுகளை எங்களுக்கு எடுத்துச் சொல்வதுடைய வழக்கம், வாழ்வு எதற்காக என்று சொன்னால், நான் இந்த உலகத்தினுடைய வாழ்வில மரணத்தை மிஞ்சப் போகின்றேன். வெறும் மரணம் மட்டுமல்ல, எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வினுடைய நோக்கம் அந்த மரணத்துக்கு பின்பு உயிர்ப்பு இருக்கின்றது. அந்த உயிர்ப்பு எப்படியானது என்று சொன்னால், இந்த உலகத்திலே இருந்து, மண்ணுலகத்திலே இருந்து விண்ணகத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். இயேசு தன்னையே கொடுக்கின்ற முதலாவதாக நற்கருணையினை ஏற்படுத்துகின்றார். இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. நம் முன்னோர் உண்ட உணவு அது அவர்களுடைய உடல் பசியை நீக்கியது. அவர் அன்று மாண்டார்கள். ஆனால் இந்த உணவை உண்பவர்கள் என்றுமே வாழ்வர். இது அழியாத உணவு. ஏனென்று சொன்னால் இது ஆன்மாவை காத்துக் கொள்கின்ற உணவு. இந்த உணவு எங்களுடைய வாழ்வில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருப்பலிகளிலும் ஆண்டவர் இயேசுவை இந்த நாள், இந்த கடைசி இரா உணவு, இயேசுனுடைய இரா உணவு கடைசி எங்களுக்கு முதல் உணவாக மாற்றம் பெறுகின்றது நற்கருணையாக. இயேசுனுடைய கடைசி உணவு எங்களுடைய வாழ்வில முதல் உணவாக மாற்றம் பெறுகின்றது நற்கருணையாக. இன்றைய நாளில இரண்டு திருவருட்சாதனங்களை ஆண்டவர் இயேசு உருவாக்குகின்றார். ஒன்று நற்கருணை, இரண்டாவது அந்த நற்கருணையை நாளும் பொழுதும் மக்களுக்கு கொடுப்பதற்காக குருக்களை தன்னுடைய சீடர்களாக உருவாக்குகின்றார். இந்த நற்கருணை எங்களுடைய வாழ்வில பலுகி பெருகி எங்களுடைய மனங்களுக்குள்ள உள்ளங்களுக்குள்ள இரண்டர கலந்து இயேசு எனக்குள்ள வாழ்கின்றார் என்கின்ற நிலைமைகளை எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த நற்கருணைக்கு எங்களுடைய வாழ்வில நாங்கள் கொடுக்கின்ற முக்கியத்துவம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? இந்த நற்கருணையை நாங்கள் உண்மையாகவே இயேசுவுடைய உடலாக கொள்கின்றோமா, அல்லது இயேசு எங்களுக்குள்ளே வருகின்றார் என்கின்ற அந்த ஆன்மீக பசியை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோமா, அல்லது இயேசு உண்மையாகவே இந்த நற்கருணையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதை எங்களுடைய மனங்களில் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோமா?
முழு திருப்பலியில் பங்கு பெறுவது, ஆண்டவர் இயேசுவை மனதார ஏற்றுக்கொள்வது, இவையின் மூலமாகத்தான் நாங்கள் ஆண்டவர் இயேசுவுக்குள்ளே வாழ்கின்றோம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கின்றோம். அன்று மனிதர்கள் இறந்தார்கள் ஏனென்று சொன்னால் வெறுமனே அது உடலை காக்கின்ற உணவாக மட்டும் இருந்தது. சில வேளைகளில் நாங்கள் திருப்பலிகளை பங்கு பெற்றுக் கொள்வோம், ஆனால் இடையில டீ குடிக்கிறதுக்கு எங்கேயாவது போயிடுவோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் உடல் சார்ந்த பசியை மட்டுமே நாடுகின்றோம். ஆனால் இயேசுனுடைய இந்த பாஸ்கா விருந்தில இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்கின்ற இந்த திருவிருந்து எம் ஆன்மாவை காக்கின்ற திருவிருந்து. இது ஒரு இரவோட முடிய போகின்ற திருவிருந்தாக அமையக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு குருத்துவம். குருத்துவம் என்றாலே ஒரு மகத்துவம். அது மண்ணில் என்றும் வாழப்படுவது ஒரு தனித்துவமாக எல்லா மக்களினங்களுக்குள்ளேயும் தன்னுடைய பெயரை சொல்லி அழைக்கின்ற ஒரு மனிதனை தேர்வு செய்கின்றார் ஆண்டவர். ஆனால் இந்த குருத்துவம் எதற்காக கொடுக்கப்படுகின்றது என்று சொன்னால், ஒவ்வொரு கல்வாரி பலியையும் தன்னுடைய சாயலிலிருந்து ஒரு குருவானவர் பீடத்திலிருந்து சொல்கின்ற வார்த்தைகள், ஆண்டவர் இயேசு அன்றைய நாளில அந்த இரவுணவில தன்னுடைய மரணத்தை மீறி ஆண்டவராலே நீங்கள் வாழப்படுகின்றீர்கள் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக குருக்களை உருவாக்குகின்றார். பல துன்பங்கள், பல வேதனைகள், சொல்ல முடியாத வேதனைகள் எல்லாம் குருக்கள் தங்களுடைய மனங்களுக்குள்ளே வைத்திருப்பார்கள். ஆனால் ஒன்றுக்காக, இயேசு பெயர் சொல்லி அழைத்தமைக்காக பல அவமானங்கள், பல துன்பங்கள், யார் யாரெல்லாம் பேசுவார்கள் என்று தெரியாது, எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்வார்கள் என்று தெரியாது. ஆனால் கலங்கி நின்றாலும் இயேசுவை மனதுக்குள் வைத்திருக்கின்ற ஒவ்வொரு குருக்களும் அபிஷேகம் செய்யப்பட்டு அபிஷேகத்தினால நிறைவாய் ஆசீர்வதிக்கப்பட்ட குருக்கள் பலிபீடத்தில் நின்று திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஆண்டவருடைய திருவுடலை எடுத்து, இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்க வல்லவர் என்று சொல்கின்ற வேளையில ஆண்டவர் இயேசுவாக உருமாறுகின்றார் ஒரு குருவானவர். தியாகத்தினுடைய பலியை தன்னை தியாகத்தின் மூலமாக கொடுத்து உருவாக்குகின்ற குருக்கள் இன்று பல அவமானங்களை சந்தித்தாலும், துன்பங்களை சந்தித்தாலும், வேதனைகளை சந்தித்தாலும், ஒரு பங்கில ஒரு பங்கு தந்தை பணியாற்றுகின்ற வேளையில எல்லா குடும்பங்களுமே ஒரு பங்கு தந்தையினுடைய குடும்பம் தான். ஒரு பங்கு தந்தை ஒரு பிள்ளையுடைய திருமுழுக்கில தொடங்கி அந்த பிள்ளை இறந்து அடக்கம் செய்ய மட்டும் ஒரு குருவானவர் சாட்சியம் பகர்கின்றார்.
சில வேளைகள்ல பல உறவுகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து போகலாம். அப்பா, அம்மா, அண்ணா, தம்பி, தங்கச்சி, எவ்வளவு உறவுகள் வந்து போகலாம். ஆனால் திருமுழுக்கில பிறப்பில தொடங்குற வாழ்வு இறப்பில நீங்கள் முடியும் வரை தொடர்வதில்லை எந்த உறவுகளுமே. ஆனால் ஒரு குருவானவர் தொடர்வார். திருமுழுக்கில தொடங்குகிறது, நோய் பூசுதல்ல முடிஞ்சு உங்களுடைய உடலை கொண்டே அடக்கம் செய்கின்ற வேளையில் கூட அந்த நிலையில் நின்று கடைசி வரைக்கும் உங்களுக்காக செபிக்கின்ற ஒரு குருவானவருக்கு பல துன்பங்கள் வரும். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு குருக்களையும் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆளை நினைச்சீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீர்கள். ஒவ்வொரு குருக்களும் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு அங்கத்தவர் நினைத்தீர்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு குருக்களும் வானிலிருந்து இறங்கி வந்தவர்கள் அல்ல, உங்களுடைய குடும்பங்களிலிருந்து, உங்களுடைய கிராமங்களிலிருந்து, உங்களுடைய சமுதாயத்திலிருந்து உருவானவர்கள் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் பலவீனமானவர்களாய் இருப்பார்கள். சில வேளைகளில் அழுவார்கள், துக்கப்படுவார்கள், சந்தோஷப்படுவார்கள். எல்லாமே உங்களை போன்ற மனநிலைகளும் அவர்களுக்கு இருக்கும். ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். கடவுள் மிக அருமையாய் சொல்லுவார், அபிஷேகம் செய்யப்பட்ட என்னுடைய பிள்ளைகளில் கை வைக்கின்றவர்கள் நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்விலும் ஒவ்வொரு குருக்களையும் நேசியுங்கள். உங்களுடைய பங்கு தந்தையர்களை அன்பு செய்யுங்கள். உங்களுடைய சக குருக்களை நேசித்து பாருங்கள். அவர்களுக்கு துன்பங்கள் வருகின்ற வேளையிலே ஆறுதலாக இருங்கள். இதுதான் குருத்துவத்தினுடைய மகிமையை எடுத்துரைக்கின்றது. இந்த இரண்டு திருவருட்சாதனங்களுக்கு பிறகாக கடவுள் தான் செய்ததை, தான் கொடுத்ததை, தான் விட்டுக் கொடுத்ததை நீங்களும் போய் எல்லா மக்களுக்கும் செய்யுங்கள் என்று சொல்லித்தான் இந்த பாதம் கழுவும் சடங்கை நியமிக்கின்றார். அன்பினுடைய கட்டளை, அன்பை முழுமையாக கொடுக்கின்றார். ஒரு குருவானவர் இன்றைய நாளில எல்லா மனிதர்கள் மத்தியிலையும் எல்லா மக்கள் புடைசூழ இந்த பீடத்தை நிரம்பிய மக்கள் மத்தியில யாரென்று தெரியாத மனிதர்களுடைய காலை கழுவி அவர்களுடைய காலில் இருக்கின்ற எல்லா தூசிகளையும் அகற்றி ஒருமனை கால்களை மட்டும் கழுவுவதல்ல, அவர்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். இயேசுநாதர் அன்றைய நாளில பாதங்களை கழுவுகிற வேளையில பேதுரு கேட்பார், ஆண்டவரே நீரா என்னுடைய பாதங்களை கழுவுவது, நான் விட மாட்டேன். இயேசுநாதர் சொல்லுவார், அப்ப உனக்கு என்னோட எந்த பங்கும் இல்லை என்று. நான் இயேசுவோடு பங்காளியாக வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை எனக்குள்ளே நான் அனுமதிக்க வேண்டும். எனக்குள்ளே நான் அனுமதி மட்டுமல்ல, அந்த அனுமதித்த உள்ளத்தோடு நான் பிறரை அன்பு செய்து நான் பெற்றுக்கொண்டதையும் நான் நம்பியதையும் நான் விசுவசித்ததையும் இன்னும் ஒரு மனிதனுக்கு நான் செய்கின்றேன் என்று சொன்னால் அது நிலையான கிறிஸ்தவ வாழ்வு. இயேசு அன்றைய நாளில பாஸ்கா நிகழ்வில இரவு உணவில சீடர்களுடைய பாதங்களை கழுவியது போல வரலாற்று தாண்டியும் இன்றும் ஒரு குருவானவர் தன்னுடைய பங்கு மக்களையோ அல்லது யாரென்று தெரியாத மனிதனுடைய பாதங்களை கழுவுகின்றார் என்று சொன்னால் அதுதான் அன்பினுடைய விழா, அதுதான் முழு விசுவாசத்தினுடைய விழா. அப்படிப்பட்ட ஒரு விழாவை நினைவு கூர்கின்ற எங்களுக்கு இயேசு இந்த பாஸ்கா விழாவில ஒரே ஒரு விஷயத்தை சொல்கின்றார். இது வரலாற்று மிகுந்த திருப்பலி. இந்த வரலாற்று மிகுந்த திருப்பலியில இன்றைய நாளில இயேசுநாதர் முதல் முதலாக திருப்பலி ஒப்புக் கொடுத்து தன்னுடைய உடலை கொடுக்கின்ற வேளையில முதல் அப்பத்தை கொண்டு போய் யூதாசிட்ட கொடுப்பார். பாவியாகிய யூதாசிட்ட கொடுப்பதனுடைய நோக்கம், நீயும் என்னுடைய இரத்த பலியை பங்கு பெற்றுக்கொள். நாங்களும் பாவிகள் தான், பலவீனமான மனிதர்கள் தான். எங்களுடைய உணர்வுகளாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, உடைமைகளாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் ஆண்டவர் இயேசுவுக்கு துரோகம் செய்கின்ற மனிதர்களாக இருந்தாலும் யூதாசை போல ஓடிவிடாமல் நாங்களும் அவருடைய பலியில கலந்து கொள்வோம். ஆண்டவர் நிறைவாக நிலையாக இந்த மூன்றின் மூலமாக எங்களை ஆசீர்வதித்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்வில மனிதர்களை அன்பு செய்து, பிறரை அன்பு செய்து, மனங்களுக்குள்ள இருக்கின்ற தீமைகளை அகற்றி ஆண்டவர் இயேசுவோடு உடனிருப்போம். இன்று கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவர் இயேசு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு, இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலும் என்றால் அகலட்டும், ஆனாலும் என்னுடைய விருப்பப்படி அல்ல உம்முடைய சித்தப்படியே நிகழட்டும் என்று சொன்னார். என்ற துன்பங்களையும் என்ற வேதனைகளையும் கெத்செமனே தோட்டத்தில் இயேசுவோடு சேர்ந்து அனுபவிப்போம். இயேசுனுடைய இறப்பு வெறும் வரலாறு மட்டுமல்ல, உயிர்ப்பையும் கொடுக்கின்ற வாழ்வை எண்ணி ஆண்டவரோடு சேர்ந்து எங்களுடைய பாவங்களை மறித்து மறு உலகத்திலும் மறு ஜென்மத்திலும் மறு மனிதனாக நல்ல உணர்வுகளோடு தூய்மையுள்ள மனிதனாக பிறக்க வரம் வேண்டி தொடர்கின்ற பலியில பக்தியோடு பங்கேற்போம்.